சப்பாத்தி செய்த பின் தோசை சுடும்போது கல்லில் தோசை ஒட்டிக்கொள்ளாமல் இருக்க ஒரு வெங்காயத்தை பாதியாக வெட்டி கல்லில் ஒவ்வொரு முறையும் தோசை சுடுவதற்கு முன் தேய்த்தால் போதும், சுலபமாக தோசை எடுக்க வரும். குலோப் ஜாமுன் உருண்டைகள் கடினமாகாமல் இருக்க ஜீராவுடன் சேர்த்து சிறிது நேரம் அடுப்பில் வைத்து எடுத்தால் அந்த சூட்டில் ஜாமுன் மென்மையாகிவிடும். பாயாசம் செய்யும்போது பால் திரிந்து விடாமல் இருக்க பாயாசத்தில் 2 சிட்டிகை சமையல் சோடா மாவு போட்டால் சரியாகிவிடும். வெஜிடபிள் பிரியாணி பொலபொலவென்று உதிரியாக இருக்க குக்கரில் வைத்து எடுக்கும்போது மூடியை திறந்ததும் சிறிது எலுமிச்சை சாறை விட்டு கிளறிவிட்டால் உதிரியாக வரும். சேமியா பாயாசம் செய்யும்போது குழைந்து போகாமல் இருக்க சேமியா பாயாசம் செய்யும்போது 2 சொட்டு எலுமிச்சை சாறு அதில் சேர்த்தால் போதும், தனித்தனியாகிவிடும். எலுமிச்சம்பழம் வாடாமல் இருக்க எலுமிச்சம்பழம் வாடாமல் இருக்க தினமும் 1 மணி நேரம் தண்ணீரில் போட்டு எடுத்து வைத்தால் வாடாமலும் கெட்டு போகாமலும் இருக்கும். பாகற்காய் கோவைக்காய் பழுக்காமல் இருக்க பாகற்காய் கோவைக்காய் தண்ணீரில் கழுவி விட்டு நறுக்கி டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டால் வாடாது. தயிர் புளிக்காமல் இருக்க தயிரில் தேங்காயை சிறு துண்டுகளாக போட்டு வைத்தால் புளிக்காது. மேலும் இது போன்ற டிப்ஸ்களுக்கு இணைந்திருங்கள்.